வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி 169. குண்டோதரன் கிளம்பி போய் 3 நாளைக்கு அப்புறம் சிவகாமி அம்மையார் அவங்க வீட்டு பால்கனிக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா புலிகேசி அஜந்தாவுக்கு அந்த விழாக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஒரு பட்டத்து யானை மேல உட்கார்ந்து கம்பீரமா போயிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒரு பல்லக்கு வருது. அந்த பல்லக்குல அந்த சீன யாத்ரீகரும் நாகநந்தியும் உட்கார்ந்து போயிட்டு இருக்காங்க. இது கூடவே ஒரு தங்க தேர் வருது. அந்த தங்க ரதத்துல புலிகேசியோட 3 பசங்களும் உட்கார்ந்துருக்காங்க. இது அப்படியே பால்கனில இருந்து சிவகாமி அம்மையார் பாக்குறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி மாமல்லபுரம் விழாக்கு இப்படித்தானே போனாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புலிகேசி காஞ்சிக்கு போய் கலையெல்லாம் பார்த்தவன் புலிகேசி எப்படி இப்படிலாம் மாறினா? சரி சரி, இப்ப சந்தோஷமா இருக்கட்டும். இந்த சந்தோஷம் நான் எத்தனை நாளைக்கு நடிச்சிட்டு இருக்க போகுது? எப்படினாலும் இவங்க அஜந்தாவுக்கு போன நேரத்துல மாமல்ல சக்கரவர்த்தி படையெடுத்து வந்து என் வாதாபியை அழிப்பாரு. அப்போ புலிகேசி நாகநந்தி எல்லாரும் என்ன பண்ண அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கள்ளபிஷன் மட்டும் போகும்போது வந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லுவாருன்னு நினைச்சா அவர் பாட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நாகநந்தி ஒரு குதிரையை எடுத்துட்டு சிவகாமி அம்மையார்கிட்ட வர்றாரு. சிவகாமி அம்மையார், அடிகளே, என்ன நீங்க அஜந்தாக்கு போகலையா? சிவகாமி, நான் அஜந்தாக்கு தான் கிளம்புனேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து விடை பெற்று கொள்ளலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ உன்கிட்ட பேசிட்டு எப்படா நான் கொஞ்ச நேரத்துல என் தம்பி கூட போய் சேர்ந்துக்குவேன். சிவகாமி, இப்ப இந்த அஜந்தா விழால புத்த பிஷுக்கள்லாம் சேர்ந்து புலிகேசியை வரவேற்க நிறைய ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. முதல்ல புலிகேசி அஜந்தால தான் போய் ஒரு மணி நேரம் ஒளிஞ்சிருந்தான். அதுக்கப்புறம் இப்பதான் போறான். ஆனா அதுக்கெல்லாம் அவன் என்ன கைமாறு செய்வானோன்னு தெரியல. இதுக்கெல்லாம் மேல கலைனா சுத்தமா பிடிக்காம இருந்த இந்த புலிகேசி, மூர்க்க குணம் கொண்ட இந்த புலிகேசி இப்படி கலையில இன்ட்ரெஸ்ட் வந்து கலைய வளர்க்கவங்க எல்லாருக்கும் ஒரு காசுகளை அள்ளி கொடுக்கிற வைத்தது யாருன்னு ஒண்ணு தெரியுமா? இது கேட்கணுமா அடிகளே? வேற யாரு, நீங்க தானே. சரி சிவகாமி, எனக்கு ஏன் இந்த கலை மேல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? எனக்கு யார பார்த்து இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? உடனே சிவகாமி அம்மையார் நம்மளதான் சொல்ற அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, யார பார்த்து அடிகளே அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அதுக்கு நாகநந்தி, அதுவா சிவகாமி, நான் வாதாபில ஒரு சிலைய பார்த்தேன், நீ கண்டிப்பா அந்த அஜந்தாக்கு போய் அந்த சிலையை கண்டிப்பா பார்க்கணும். இதை கேட்டோடனே சிவகாமி அம்மையார், இல்ல அடிகளே, நான் வாதாபி விட்டு எங்கேயும் நகரதா இல்லை. சிவகாமி, நீதான் சபதத்தை கைவிட்டதா சொன்ன? அடிகளே, நான் சபதத்தை கைவிட்டுட்டேன், ஆனா இங்க இருந்து நகர மாட்டேன். சிவகாமி, எப்படினாலும் மாமல்லர் வந்து இந்த வாதாபியை அழிக்க போறது இல்லை. ரொம்ப ஆசையா இருந்தா சொல்லு, நானே இந்த வாதாபிக்கு தீ வச்சிடுறேன். இதை கேட்டோன்னு சிவகாமி அம்மையார், அடிகளே இது என்னது, எனக்காக நீங்க அந்த செயலை செய்யணுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நாகநந்தி, அப்பனா உனக்கு சபதத்தை நீ கைவிட்டுட்ட, ஆனா உன் வாழ்க்கை ஃபுல்லா வாதாபில தான் கழிப்ப அப்படிதானே? ஆமாடிகளே. சரி சிவகாமி, நான் இப்ப அஜந்தாக்கு அந்த விழாக்கு போயிட்டு வாரேன். வரும்போது இந்த புத்த பிஷு வேஷம்லாம் போட்டிருக்க மாட்டேன்.
ஒரு ராஜா மாதிரி பட்டு துணி கட்டிட்டு வருவேன். அதாவது நாகநந்தி அடிகளா இருக்க மாட்டேன், நான் நீலகேசி மகாராஜாவா வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான் எனக்கு கோபால். நன்றி, வணக்கம்.